வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் முட்டல் கிராமத்தில் கல்வராயன் மலை உள்ளது. மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள ஆனைவாரி அருவி பலரது ஃபேவரட் டூரிஸ்ட் ஸ்பாட். தற்போது பெய்து வரும் கனமழையால் அருவியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் நூற்றுக்கணக்கான மக்கள் அருவியில் குளித்து மகிழ்ந்தனர். சேலம், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து நூற்றுக்கணக்கான டூரிஸ்டுகள் ஆனைவாரி அருவிக்கு படையெடுத்து வருகின்றனர். கும்பகோணத்தில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற ஆதி கும்பேஸ்வரர் கோவில் உள்ளது. இது உலகிலேயே முதன் முதலில் தோன்றிய கோவில் என்ற பெருமை பெற்றது. இந்த கோவிலின் கும்பாபிஷேகம் டிசம்பர் ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. இதை முன்னிட்டு கோபுரங்களின் மேல் பகுதியில் வைக்கப்படும் தங்க முலாம் பூசப்பட்ட நாற்பத்தி நான்கு புதிய கலசங்கள் வடிவமைக்கும் பணி இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. முழுக்க முழுக்க எந்திரங்கள் இன்றி கைகளாலேயே வடிவமைக்கப்படும் இந்த கலசங்கள் பாரம்பரிய கைவினை நுணுக்கத்தின் சிறந்த உதாரணமாக திகழ்கின்றன. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் கடைசியாக கும்பாபிஷேகம் நடைபெற்ற இக்கோவிலில் வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு மகாமக விழாவை முன்னிட்டு ரூபாய் பதினைந்து கோடி மதிப்பில் திருப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. கும்பகோணத்தில் உள்ள ஸ்ரீ கணேஷ் எக்ஸ்போர்ட்ஸ் நிறுவனம் மூலம் கலசங்கள் தயாரிக்கும் பணி மேற்கொள்ளப்படுகிறது. கடந்த ஆறு மாதங்களாக இருபதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் அர்ப்பணிப்புடன் பணியாற்றி வருகின்றனர். ராஜகோபுர கலசம் நாற்பத்தி ஐந்து கிலோ எடையிலும் பரிவார தெய்வங்களின் கலசங்கள் ஏழு கிலோ எடையிலும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஆறரை அடி உயரம் முதல் ஒன்றரை அடி உயரம் வரை கலசங்கள் செய்யப்படுகிறது. தற்போது தொண்ணூத்தி ஐந்து சதவிகித பணிகள் நிறைவடைந்த நிலையில் வரும் இருபதாம் தேதிக்குள் நாற்பத்தி நான்கு கலசங்களும் கோவிலில் ஒப்படைக்கப்படும்.
நான் வந்து விளம்பரம்.